இவங்க எல்லாருமே ஏற்கனவே தொடர்புல தான் இயங்கிட்டு இருக்கிறாங்க. விஜய் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அந்த அதிமுகவோட தொடர்புல இருந்து பேசிக்கிட்டு தான் இருந்தாருன்றதை நான் முன்னாடியே குறிப்பிட்டிருக்கிறேன். அதே மாதிரி காங்கிரஸோடையும் இவங்க தொடர்புல இருக்கிறாங்க அப்படின்றதும் புதுசு கிடையாது. இப்போ விஜய் சிக்கி இருக்கிறதுனால இதை பயன்படுத்தி தங்களை நோக்கி இழுத்துக்கிறதுக்கு பாஜக முயற்சிக்குது. அதிமுக பக்கம் போறதை விட அந்த கூட்டணியா இருந்தாலும் கூட நம்ம பக்கம் விஜய் இழுத்துக்கிறலாம் அப்படின்றதுல அவங்களுக்கு ஒரு அதிகாரத்தின் வழியா நடந்ததுனால இப்போ நேரம் அரசியல் வழியாகவே அதை முடிச்சிட பார்க்குறாங்க. எல்லா இடத்துலையும் நான் காப்பாற்றுறேன், எல்லாம் ஒன்றும் நீ கவலைப்பட வேணாம், எங்களோட வந்துடும், அவ்வளோதான். ஈஸி ஆயிடுச்சுல்ல. ஒரு பக்கம் அதிமுக, இன்னொரு பக்கம் விஜய், 3 அடிச்சிடலாம், எப்படி ஒரு 60-70 சீட் அடிச்சிடலாம் அப்படின்றது அவங்களுடைய கணக்கு.
ஓ.
ஸோ விஜய்க்கு என்ன அப்படின்னோம்னா பாதுகாப்பு அங்கே தான், ஆனால் கொள்கைன்னு நான் சொல்லிட்டேனே, அந்த இடத்தில் நான் என்ன செய்வது தோழா அப்படின்னு நம்பியார் மாதிரி அவர் கையை பசங்கிட்டு இருக்காரு. வேற ஒன்றும் கிடையாது. விஜய் ஏதோ குற்றம் செய்யாதவர் அப்படின்னு நினைக்கிற மாதிரி அது பேச்சு. அது இது அவர்னால தான் நடந்ததுன்னு இவங்க சரியாக சொல்லலை, அவ்வளோதான். இந்த கரூர் ஸ்டாம்பீடுக்கு காரணம் யாரு? விஜயை வந்து கன்வின்ஸ் பண்றாரு ராகுல் அப்படின்னோம்னா அப்போ குற்றம் அரசுகிட்ட இருக்குதுன்னு தானே அர்த்தம் ஆகுது. எதுக்கு அவர் பேசினாரு?
ம்.
அந்தாண்ட போயிடாத, அந்தாண்ட போன அப்படின்னோம்னா உன்னை குறித்து ஒன்றும் இல்லாத பண்ணுவான் அப்படின்னு வேணா ராகுல் காந்தி ஏதாவது சொல்லிடலாம். இவங்களுக்கு அவங்களுக்கு ரிலேஷன்ஷிப் இருக்குது. இவர் முதல்ல அங்கே தான் போனார், ராகுல் காந்தி கிட்ட தான் போனார். எதுவும் இங்கே தமிழ்நாட்டு மக்களுடைய சிந்தனையில் ஒரு எந்த அசைவையும் ஏற்படுத்தாதுங்க. தமிழ்நாட்டு மக்களுக்கு கண்ணாடி மாதிரி தெரிஞ்சிருச்சு என்ன கரூரில் நடந்துச்சுன்றது. அதுக்கப்புறம் நீதிமன்றத்தில் நடந்த விவாதங்கள் எல்லாமே ஸ்பேஸ் தான். மக்கள் மத்தியில் எடுத்து மைக்கை நேட்டுங்க, 100ல் ஒருத்தர் சொல்லுவான் விஜய் மேலே தப்பு இல்லைன்ட்டு, மற்றபடி எல்லாருக்கும் தெரியுது. அதனால் இதனால் எதுவுமே ஆகாது. அதனால தானே விஜய் பதுங்கி எப்படிங்க பம்மிட்டு இருக்கிறார் ரூம் உள்ள.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இருந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய ஐயநாதன் சார். சார் வணக்கம். சார், இப்போ இந்த ஸ்டாம்பேட், கரூர் ஸ்டாம்பேட் பார்க்குறோம். பல திருப்பங்கள் நாளொன்றுக்கும் வந்துகிட்டே இருக்கு. இப்போ Aadhav Arjuna அவர்கள் டெல்லியில முகாமிட்டிருக்கிறார். இன்னும் சில ஊடகங்கள், முன்னணி ஊடகங்கள் பிரேக்கிங் நியூஸாவே போட்டாங்க. பிஜேபியோடு ஒரு தலைவரோடு விஜய் அவர்கள் கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வந்துச்சு. Aadhav Arjuna காங்கிரஸ் தலைவரை ஒருவரை சந்தித்து பேசினார் டெல்லியில அப்படிங்கிற தகவலும் வந்துச்சு. இதுல என்ன மாதிரியான பின்னணி அரசியல் இந்த ஸ்டாம்பீடை ஒரு கருவியா வச்சு நடந்துட்டு இருக்குன்னு நீங்க பாக்குறீங்க?
ஒன்று ஸ்டாம்பீடுனால ஒரு அரசியல் உருவாச்சு அப்படின்னு நான் நம்ப மாட்டேன்.
இவங்க எல்லாருமே ஏற்கனவே தொடர்பில் தான் இயங்கிட்டு இருக்கிறாங்க. விஜய், எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அந்த அதிமுகவோட தொடர்பில் இருந்து பேசிக்கிட்டு தான் இருந்தாருன்றதை நான் முன்னாடியே குறிப்பிட்டிருக்கிறேன் ஜனவரி 30லேயே. அது ஒன்றும் புதுசு இல்லை. அதே மாதிரி காங்கிரஸோடையும் இவங்க தொடர்பில் இருக்கிறாங்க அப்படின்றதும் புதுசு கிடையாது. இப்போ விஜய் சிக்கி இருக்கிறதுனால இதை பயன்படுத்தி தங்களை நோக்கி இழுத்துக்கிறதுக்கு பாஜக முயற்சிக்குது. அதிமுக பக்கம் போகிறத விட அந்த கூட்டணியாக இருந்தாலும் கூட நம்ம பக்கம் விஜய் இழுத்துக்கிறலாம் அப்படின்றதுல அவங்களுக்கு ஒரு, ஏன்னா அவங்களுக்கு தான் விஜயனுடைய அந்த முயற்சி வந்துட்டு ரொம்ப அளவுக்கு பலன் அளிக்குது.
ம்.
ஏன்னா இறக்கி விட்டவங்க அவங்க தானே, மறைமுகமாக இறக்கி விட்றாங்க அவங்க.
ம்.
அதிகார வர்க்கத்தின் வழியாக அது நடக்குது, அரசியல் வழியாக அது நடக்கலை. அதிகாரத்தின் வழியாக நடந்ததுனால இப்போ நேரம் அரசியல் வழியாகவே அதை முடிச்சிட பார்க்குறாங்க. எல்லா இடத்துலையும் நான் காப்பாற்றுறேன், எல்லாம் ஒன்றும் நீ கவலைப்பட வேணாம், எங்களோட வந்துடும், அவ்வளோதான். ஈஸி ஆயிடுச்சுல்ல. ஒரு பக்கம் அதிமுக, இன்னொரு பக்கம் விஜய், 3 அடிச்சிடலாம், எப்படி ஒரு 60-70 சீட் அடிச்சிடலாம் அப்படின்றது அவங்களுடைய கணக்கு.
ஓ!
ஸோ விஜய்க்கு என்ன அப்படின்னோம்னா பாதுகாப்பு அங்கே தான். ஆனால் கொள்கைன்னு நான் சொல்லிட்டேனே, அந்த இடத்தில் நான் என்ன செய்வது தோழா அப்படின்னு நம்பியார் மாதிரி அவர் கையை பசஞ்சிட்டு இருக்காரு, வேற ஒன்றும் கிடையாது.
ம். ம். ம்.
இவ்வளோதான். இதில் நம்ம ஆதவ அர்ஜுனாவையோ இல்லை மற்றவங்களுடைய இழுத்துக்கிறதுலாம் பேச வேண்டிய அவசியமே இல்லை. யாரோ ஒரு சேனலில் திறந்து வைப்பாங்க காங்கிரஸோட அப்படின்றது என்னன்னா அது அவங்களுடைய, அதில் Aadhav Arjuna இருக்கலாம். பிஜேபியோட போனால் தானே தப்பு, காங்கிரஸோட போனால் அவருக்கு என்னன்னா கூட்டணி உடைக்கிறாராம். அதாவது அவர் என்னன்னா பெரிய ராஜதந்திரி அப்படின்னு அவர் காட்டிக்கணும். அந்த மயிலாப்பூர்காரன் மாதிரி, மயிலாப்பூர்காரன்னா புரியல உங்களுக்கு, மயிலாப்பூர்காரன் மாதிரி அப்படி ஒரு ராஜதந்திரி பார்த்து விடலாம் அவர்களை அப்படின்ட்டு அவன் ஒரு பக்கம் கையை முறுக்கிறான், வேற ஒன்றும் கிடையாது.
ம்ஹ்ம். ம். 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 ம்.
அதனால இவங்க ஒன்றும் புதுசாக அயோக்கியனாகல, ஏற்கனவே நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க, இப்போ வெளிப்படையாக வந்திருக்கிறாங்க, அவ்வளோதான்.
ம். ஆனா ஏதோ பல திருப்பங்கள் அதிரடி.
நான் ஒரு இடத்துல நான் சொன்னேன், அதாவது இவங்க எல்லாருக்குமே நோக்கம் ஒன்று தான். விஜய் கேட்டிங்கன்னா இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவோம், பிஜேபி சேர்த்தீங்கன்னா முதல்ல இந்த திமுக ஆட்சியை அகற்றணும், அப்புறம் எடப்பாடி பழனிசாமி கேட்டிங்கன்னா முதல்ல அந்த ஆட்சியை அகற்றி தமிழ்நாட்டை மீட்கணும், எல்லாம் ஒன்று தான். சீமானை கேட்டால் இந்த ஆட்சியை அகற்றணும். நான் அதான் சொன்னேன், இங்கே 4 அணி 5 அணிலாம் கிடையாது, 2 அணி தான். ஒன்று திமுக அணி, இன்னொன்று திமுக வீழ்த்த நினைக்கக்கூடிய கட்சிகள், இவங்க தான்.
ம்.
ஸோ நோக்கம் ஒன்று தான். அதனால இவங்க கடைசி நேரத்தில் என்ன பண்ணுவாங்க, ஒன்றும் பண்ண முடியாதுன்ற நேரத்தில் திமுகவை அகற்றுவதே தமிழ்நாட்டுக்கு நாம் செய்யும் முதன்மையான சேவை சொல்லி எல்லாரும் ஒன்றா சேர்ந்துவாங்க அப்படின்னு நான் அதை டிசம்பரில் சொன்னேன். டிசம்பரில் நடக்கும்னு சொன்னேன். டிசம்பர் ஜனவரி கிறிஸ்மஸ்க்கும் பொங்கலுக்கு நடுவில் தை பிறந்தால் வழி பிறக்கணும் அப்படி செய்வாங்கன்னு பார்த்தேன். அது அவனோட இப்போ ஏர்லியர் அதில் கரூர் நாங்கள் வந்துருச்சா இப்பயே பண்ணிவிடுவோம் அப்படின்ற மாதிரி போகிறாங்க. ஒன்றும் இல்லை.
ம். ஆனால் இந்த சினாரியோஸ்லாம் பார்க்கும்போது பல அதிரடி திருப்பங்கள் ஏற்படலாம் என்பது போல தானே தோணுகிறது. இப்போ உதாரணமா காங்கிரஸ் கட்சியினுடைய சட்டமன்ற குழு தலைவர் ராஜேஷ் அவர்கள் வெளிப்படையாகவே பொதுவெளியிலேயே பேசினாரு. தவெகவுக்கு எங்களுக்கு ஆப்ஷன்ஸ் இருக்கு அப்படின்ற மாதிரி அவர் பேசினாரு. இன்னும் சொல்லப்போனால் தலைமை டெல்லி தலைமை கூட அவர் வந்து அந்த செய்தியை கடத்தியதாகவும்லாம் நம்ம தகவல்கள்லாம் பார்த்தோம். இப்போ காங்கிரஸுக்கும் ஒரு எண்ணம் இருக்கும் இல்லையா? ஏற்கனவே அவங்க அந்த மாநாட்டுல, நெல்லையில் நடந்த மாநாட்டை சொன்னாங்க, 117 சீட்ல நாங்க நிக்கிறதுக்கு நாங்க ரெடியா இருக்கோம் அப்படின்லாம் கூட சொல்லியிருந்தாங்க.
இல்ல 195 இடத்துல காங்கிரஸ் நிக்கலாம். பயங்கரமா பவர்ஃபுல்லா இருக்குது தமிழ்நாட்டுல. நீங்க காங்கிரஸ் கட்சி எப்படி இருப்பா, சைதாப்பேட்டையில் அவங்க நின்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன், 1 லட்சத்துக்கு 1,10,000 ஓட்டு வாங்குவாங்க. யாரு கேண்டிடேட்னு கேட்டுறாதீங்க. இப்ப அந்த ராஜேஷ் அவர் சொன்னார் இல்லையா, அந்த இடத்துல எல்லாம் திமுக டெபாசிட் அடக்கும், 100 ஓட்டு கூட வாங்காது, எல்லாம் ராஜேஷே வாங்கிட்டு போயிடுவாரு. எவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்குது காங்கிரஸ் கட்சி. அதை வந்துட்டு என்ன பண்றாங்க, டெல்லி தலைமை ராகுல் காந்திலாம் உணரல, புரியுதுங்களா? இவங்களுக்கு 25 சீட்டு கொடுத்துதான் ஆட்சியை பிடிச்சாரு ஸ்டாலின், ஏமாந்துட்டாங்க. இங்க இருக்கிற காங்கிரஸ்காரனுக்கு அழகிரியா இருந்தாலும் சரி, இந்த பேசுற ராஜேஷா இருந்தாலும் சரி, இன்னும் அப்புறம் இந்த வேலுச்சாமி மாதிரி இருக்கிற ஆட்களை, இவங்க எல்லாருக்குமே காங்கிரஸோட பொட்டன்ஷியல் தெரியும். இப்ப திருச்சியில தொகுதியில வேலுச்சாமியை நிக்க வச்சோம்னா 1 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல அவர் வந்துட்டு எல்லா கட்சியும் தோத்துட்டு அவர் தனிப்பெரும் துண்டா அவர் ஜெயிச்சுட்டு வருவார் தெரியுமா?
ம்.
அவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்குது காங்கிரஸ்.
ம்.
இப்ப ஜோதிமணிலாம் வந்துட்டு தனித்து நின்னாங்க அப்படின்னம்னா அவங்க மட்டுமே 8 லட்சம் 9 லட்சம் ஓட்டு அந்த அமித்ஷா வாங்குறாருல காந்தி நகர்ல, அவங்க 9 லட்சம் ஓட்டு வாங்கி 7 லட்சம் ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிப்பாங்க. ஏற்கனவே ஜெயிச்சிருக்கிறாங்க அந்த மாதிரி 30,000 ஓட்டு வாங்கி பார்லிமெண்ட்லயே. என்னையா நீங்க கூத்து அடிக்கிறீங்க? நீங்கெல்லாம் பேசுறது இந்த மக்களுக்கு என்ன, மக்கள்கிட்ட நம்ம எங்க இருக்கிறோம்? என்னைக்கோ வந்துட்டு வேற இருந்து போய் 2011லயே நாங்க சாவடிச்சு புதைச்சிட்ட கட்சி அது. அந்த சத்த பாம்பு எடுத்துட்டு ஊர்ல ஊருவ போறீங்களா? இப்ப என்ன கதை இதெல்லாம்?
ம்.
இதெல்லாம் ஒரு விடுறாங்க பாருங்க ஒரு ரவுண்டா, இதெல்லாம் ஒரு பத்திரிகையாளர் பேசிக்கிட்டு.
ம். ம்.
எங்க இருக்குது காங்கிரஸ்? காங்கிரஸ் தான் முதல்ல ஒழிக்கப்பட்ட தேச கட்சி. அடுத்தபடியா ஒரு கட்சி வேறூன்றணும் வேறூன்றணும் வேறூன்றணும்னு பாக்குறாங்க, எதுவுமே நடக்கல. அவங்களும் வந்துட்டு விதையை போடுறாங்க, அது அப்படியே செத்து போகுது. ஹிட் ரொம்ப அதிகம் இல்லை தமிழ்நாட்டில், முடியலை பாஜகவால். அப்புறம் நீங்க என்ன கிழிக்க போறீங்க? ஒண்ணுமே கிடையாது. ஒரு ஸ்டாலின் வந்துட்டு கொஞ்சம் அதிகமாக மரியாதை கொடுக்குறாருல. எப்போதுமே நீங்க வந்துட்டு காங்கிரஸுக்கு பிஜேபிக்கெல்லாம் மரியாதை கொடுத்தீங்கன்னா அவங்க ஏறி தள்ள உட்காந்துவாங்கன்னுவாங்களே, அதான் இது, வேற ஒண்ணுமே கிடையாது.
ஓஹோ! ஓ!
முன்னாடி அந்த மாதிரி தான் மிரட்டி கிரட்டி 63 சீட்ல அண்ணா அறிவாலயத்தில் ரைடு பண்ணலாம்.
3 சீட்டு. அண்ணா அறிவாலயத்துல அந்த சிபிஐ ரைடு.
ஆமா, 2011 நாங்கள் வந்துட்டு நாங்கள் ஒரே ஒரு ஸ்லோகனை தான் வச்சோம், இலங்கையில் நம் ஈழத்தில் நம் இனத்தை அழித்த காங்கிரஸை இந்த களத்தில் அழித்து ஒழிப்போம் அப்படின்னு ஒழிச்சிட்டோம்.
3 சீட்டு தான் ஜெயிச்சாங்க.
சீமான் போன 59 தொகுதியிலையும் காங்கிரஸ் காலி, ஒரே ஒரு தொகுதியில மட்டும் தான் ஜெயிச்சாங்க, பட்டுக்கோட்டையில. ஏன் ஜெயிச்சாங்கன்னா முரசு சின்னம் அங்கே போட்டிடுச்சு அதிமுக கூட்டணியில. ஒருத்தன் கூடை சின்னத்துல போட்டிட்டான். முரசும் கூட மாதிரி இருக்கும், கூடையும் முரசு மாதிரி இருக்கும். தேர்தல் ஆணையம் சின்னம் எப்படி இருக்கும் தெரியல, இப்படின்லாம் ஒண்ணு இருக்கும்.
ஓகே, ஓகே. பிளாக் அண்ட் ஒயிட்ல இருக்கும். ஆமா.
கேட்டா அதுவும் விவசாய சின்னம் அப்படின்னு.
ஆமா.
இப்போதான் அந்த பொம்மையை பெருசாக போட போகிறாங்களாம்.
ஓகே.
அந்த அறிவு வர்றதுக்கு உங்களுக்கு ஒரு 20 வருஷம் ஆச்சு.
ஆ, ஆ.
ரைட்டா? 99 பண்ண வேண்டியதானே அந்த மாதிரி. இங்கே விஷயம் என்னன்னா, அந்த ஒரு இடம் ஜெயிச்சாங்க. நான் இதெல்லாம் வந்துட்டு வேலூர் மாநாட்டில் தீர்மானம் போட்டு சொன்னோம். பார்டர்ல மட்டுமே ஜெயிச்ச கட்சினும் யாரு? நம்ம அந்த இவங்கல்ல இப்போ பிஜேபிக்கு போயிட்டாங்களே அந்த அம்மா விளாத்தி குளம், அவங்க மாதிரி விஜயதரணி அம்மா மாதிரி பவர்ஃபுல்லாக அவங்களாம் உள்ளூர்லேயே பவர்ஃபுல்லான கேண்டிடேட் அவங்க.
ம். விஜயதரணி.
அவங்கள மாதிரி சிலர் தவிர மற்றவனெல்லாம் மண்ணை கவிட்டான். இவ்வளோதான் இவங்களோட யோக்கியதையே. இந்த ஜோதிமணிலாம் எப்படி டெபாசிட் ஆனது தெரியுங்களா? என்னை வந்துட்டு வேணும்ன்ட்டு நான் தோப்பேன்னு தெரிஞ்சு என்னை நிறுத்திட்டாங்க அப்படிலாம் சொல்லி அழுதுச்சு. நீ தான் ஆல் பவர்ஃபுல் அம்மாவாச்சே, நீ அந்த இடத்துல நிற்க வேண்டியது தானே, ஏன் அழுதா அப்போ? எல்லாம் இப்படி தாங்க. இந்த தேசிய கட்சிக்கு இந்த மாநில கட்சிக்கு மரியாதை கொடுத்ததுன்னா அவனுங்க இந்த மாதிரி தான் காட்டுவாங்க.
ம்.
என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்டாலின் ரொம்ப பெசாதே இருக்கிறாரு. அவராச்சு ராகுல் ஆச்சு, அதான் ரிலேஷன்ஷிப்பு.
ம், ம், ம்.
அவருக்கு நல்லா தெரியும். 25 கொடுத்துட்டு இருந்தேன், இன்னொருத்தர் அகாமடேட் பண்ணணும், கொஞ்சம் 20ஆ குறைச்சிங்க அப்படின்னு அங்கே பேசுறாருன்னா ஓகே கேரி ஆன். ஏன்னா இங்கேருந்து 10 பேர் அவருக்கு போகிறாங்கங்க.
நாடாளுமன்ற உறுப்பினர்.
99 பேர் இருக்கான், அதில் 10 பேர் தமிழ்நாடு.
அதுல 10 பேர் ஆமா தமிழ்நாடு.
அன்னைக்கு 54 பேர் தான், அன்னைக்கு 10 பேர் தமிழ்நாடு.
அதுல 10 பேர். 9 பேர்.
இல்லை தமிழ்நாடு ப்ளஸ் பாண்டிச்சேரி, இது என்ன வேறையா?
இல்ல அதான் 9 பேர் EVK Elangovan மட்டும் தோத்தாரு போன வாட்டி.
தோத்தார் அவர். ஆமாம், தேனியில் நின்று தோற்று போயிட்டார், அவ்வளோதான்.
தேனியில தோத்தாரு.
9. இப்போ அது கூட கிடையாது, எல்லாம் ஜெயிச்சிட்டாங்க.
அதுதான் பிஜேபி கண்ணு உறுத்துது ரொம்ப. இங்க இருந்து 10 குடுக்குறீங்க.
அப்போ எப்படி அவர் விட்டு கொடுப்பாரு? டெல்லிக்காரனுக்கு எப்பொழுதுமே பார்லிமெண்ட் தான் கண்ணு.
ம்.
தமிழ்நாடு சட்டமன்றத்தில் இவங்க என்ன பேச போறாங்கன்னு அவருக்கு ஏதாவது தெரியுமாண்ணா?
ம். ஆனா இப்போ இவங்க செட் ஆஃப் பீப்பிள் நீங்க சொன்ன மாதிரி இப்படி பேசுறாங்க. செல்வ பெருந்தகை டெஃபெண்ட் ஆடுறாரு. இல்ல இல்ல அவரு
இல்லை, அவரு கண்டிப்பாக அவர் வேற ஒரு கட்சியிலிருந்து வந்தவர், விவரம் தெரியும் அவருக்கு.
அவர் என்ன சொல்றாரு, ராகுல் காந்தி அவர்கள் விஜய் அவர்கள்ட்ட தொலைபேசி பேசியதாக நம்ம எல்லாம் தகவல் பார்க்கிறோம். பட் ஆனா ராகுல் முதலமைச்சர்கிட்ட ஒப்புதல் வாங்கிட்டு தான் பேசினாரு விஜய் கிட்ட தொலைபேசியில அப்படின்ற ஒரு கருத்து சொல்றாரு. அது எப்படி?
இல்லைங்க, அது பேசியிருக்கட்டும், அது ஒன்றும் தப்பு ஒன்றும் கிடையாது. விஜய் ஏதோ குற்றம் செய்யாதவர் அப்படின்னு நினைக்கிற மாதிரி அது பேச்சு. அது இது அவர்னால தான் நடந்ததுன்னு இவங்க சரியாக சொல்லலை, அவ்வளோதான்.
ம், ம். ம்.
இந்த கரூர் ஸ்டாம்பீடுக்கு காரணம் யாரு? விஜய் வந்து கன்வின்ஸ் பண்றாரு ராகுல் அப்படின்னோம்னா அப்போ குற்றம் அரசுகிட்ட இருக்குதுன்னு தானே அர்த்தம் ஆகுது. எதுக்கு அவர் பேசினாரு?
ம்.
அந்தாண்ட போயிடாத,
ஓ!
அந்தாண்ட போன அப்படின்னோம்னா உன்னை குறித்து ஒன்றும் இல்லாத பண்ணுவான் அப்படின்னு வேணா ராகுல் காந்தி ஏதாவது சொல்லிடலாம். இவங்களுக்கு அவங்களுக்கு ரிலேஷன்ஷிப் இருக்குது. இவர் முதல்ல அங்கே தான் போனார், ராகுல் காந்தி கிட்ட தான் போனார். போயிட்டு இவங்க அப்பா என்ன சொன்னார், எஸ்சிஎஸ்சி அவர் சீஃப் மினிஸ்டர் ப்ராடக்ட் அப்படின்னாரு. அப்படியா, தனி கட்சி ஆரம்பிச்சுக்க போன்னு சொல்லி அனுப்பி விட்டாரு.
ம், ம்.
தெரியுமா அந்த கதையில?
அது ராஜ்யசபா கூட கேட்டதாகலாம் வந்து
அது தெரியாது. இதுவா கேட்டாரு சொல்லி, போங்க போய் தனி சீஃப் மினிஸ்டர் ப்ராடக்ட் அவர் அப்படி தனி.
நீங்க சொல்ற 2012 வாக்குலயா?
ஆமாம், அது எப்பெல்லாம் சீஃப் மினிஸ்டர் ப்ராடக்ட் அப்போ போய் கட்சி ஆரம்பிங்க போங்க, முதல்ல போய்ட்டு அந்த காரியத்தை செய்யுங்கன்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டாரு.
ஆ. Okay, okay. ஆ.
அப்புறம் இவங்க பிஜேபியை சந்திக்கிறாங்க. வியாபாரிகள் தான், நம்ம தான் நல்வழிப்படுத்த பார்த்தோம், அது எப்படி நாய் வாலட்டி முத்த முடியும்?
ம்.
அதனால் நம்ம வெளியேறிட்டோம், இவ்வளோதான் விஷயம்.
ம்.
அதனால் இதெல்லாம் அப்படி எதுவுமே கிடையாதுங்க.
ம்.
ராகுல் காந்திக்கு எது முக்கியம்னா, இந்தியா கூட்டணி அப்படின்றத வந்துட்டு சஸ்டெயின்றதுல தமிழ்நாட்டு சக்திகள், அது விடுதலை சிறுத்தைகளாக இருந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் முக்கிய பங்கு வகிக்கின்றன. அவங்கள விடவே மாட்டார் அவர். அவங்கள விட மாட்டார், சோனியா விட மாட்டாங்க. இதான் உண்மை.
இப்ப ராகுலுடைய எண்ணம் தெளிவாக இருக்குன்றீங்க. இப்ப இங்க உள்ள லீடர்ஸ், லோக்கல் லீடர்ஸ் சொன்னா இப்ப என்னதான் பேசினாலும் ராகுல் தான் டிசைடிங் அத்தாரிட்டி. ஸோ அப்போ ஆதவ் சந்திச்சிருப்பாங்கன்ற செய்தியெல்லாம் வருதே, அது உண்மைதானா முதல்ல?
தெரியாதுங்க, அதெல்லாம் தெரியாது.
அப்படி அப்படி
அவங்களாம் முயற்சி பண்ணியிருக்கலாம். எல்லாருக்கும் வந்துட்டு, அதாவது இடைத்தரகன் வந்துட்டு கட்சிக்குள்ள எல்லாம் ரொம்ப சகஜமாக இருப்பாங்க.
ம் ம் ம்
அதெல்லாம் ரொம்ப சகஜமாக இருப்பாங்க. அதெல்லாம் நம்ம இல்லைன்னா சொல்ல முடியாது.
ஓகே ஓகே.
முயற்சி பண்ணுவாங்க.
ம்
யாதவ் அர்ஜுன் வந்துட்டு வந்திருக்காரு, உங்களை சந்திக்கணும், யார் அப்படின்னு கேட்டிருப்பாரு.
ம்.
இல்லை, இந்த மாதிரி விஜய் கட்சி ஒன்று முக்கியம். ஓஹோ அப்படியா, நீயே பேசிட்டுருவார் இவர். ராகுல் நீயே பேசி முடிச்சிரு, நம்ம பேசுறது ஒன்றும் இல்லை சொல்லிட்டு இருக்கணும்.
இப்ப இவர் டெல்லியில முகாமிட்டு இருக்கிறார் என்ற தகவல் வந்த உடனே அண்ணாமலையும் டெல்லிக்கு புறப்படுறாரு.
ஏன் முகாமிடணும்?
அவரும் இப்ப டெல்லியில முகாமிடுறாருன்னு வருது.
அவ்வளோதான், கொஞ்சம் கொஞ்சம் உருப்படுறதும் உருப்படாது, சரியாக போச்சு.
ம்
அண்ணாமலை போயிட்டு தமிழ்நாட்டிலே அந்த கட்சி பெருசாக ஏதோ ஒரு இதோ பண்ணார், ஒரு பரபரப்பாக காட்டினார், அவ்வளோதான். போயிட்டு என்ன செய்ய போறாரு பார்க்கலாம்.
ம்
எதுவும் இங்கே தமிழ்நாட்டு மக்களுடைய சிந்தனையில் ஒரு எந்த அசைவையும் ஏற்படுத்தாதுங்க. தமிழ்நாட்டு மக்களுக்கு கண்ணாடி மாதிரி தெரிஞ்சிருச்சு என்ன கரூரில் நடந்துச்சுன்றது. அதுக்கப்புறம் நீதிமன்றத்தில் நடந்த விவாதங்கள் எல்லாமே ஸ்பேஸ் தான். மக்கள் மத்தியில் எடுத்து மைக்கை நீட்டுங்க, 100ல் ஒருத்தர் சொல்லுவான் விஜய் மேலே தப்பு இல்லைன்ட்டு, மற்றபடி எல்லாருக்கும் தெரியுது. அதனால் இதனால் எதுவுமே ஆகாது. அதனால தானே விஜய் பதுங்கி பதுங்கி பம்மிட்டு இருக்கிறார் ரூம் உள்ள.
ம். சார், இப்போ எதுனா ஒரே ஒரு கேள்வி. இப்போ டிடிவி தினகரன் அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்த பொழுது நேற்றைய முன்தினம் இந்த அரசு ரொம்ப பக்குவமா ஹேண்டில் பண்ணுது, முதலமைச்சருக்கு வந்து ஒரு பாராட்டெல்லாம் தெரிவிச்சிருந்தாரு. எடப்பாடி பழனிசாமி இந்த சமயத்துல ஒரு கேவலமான ஒரு அரசியல் பண்றாரு, 41 பேர் துயரம் வந்து மரணம் ஏற்பட்டிருக்கு, இதுல வந்து தவெகவோட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி பகிரங்கமா பொது வெளியில அப்படி முன்வைக்கிறாரு சார்ஜஸை திரு டிடிவி தினகரன் அவர்கள். அப்படிதானா திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விஜயுடன் வந்து அணுகி கூட்டணி?
ஏங்க அவங்க ரெண்டு பேரும் தான் அந்த மாநாடு முடியறதுக்கு முன்னாடியிலேருந்து பேசிட்டு இருக்கிறாங்கங்க. தாவே காவண்டி நான் தான் சொன்னேன் விஜய் கிட்டதே நான் கேட்டுட்டேன் அப்படின்ட்டு.
நீங்க ஓப்பனா சொன்னீங்க.
அப்புறம் நீங்கள் என்ன அப்படின்னு அப்புறம் என்ன அதை பேசிட்டு தான் இருக்கிறாங்க. அதான் சொல்ல வரேன், இவங்க புதுசாக ஒன்றும் ஆரம்பிக்கல, ரொம்ப நாளாக இவங்க நடிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. இது ஒன்றும் புதுசாக இல்லை, இது ஒன்று சறுக்குனது சகு கரூர், இதை வச்சு அப்படி ஒன்று பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு புலிவேஷம் ஆடுறாங்க. மற்றபடி வேற ஒன்றும் இல்லை.
உங்க வாதப்படியே வச்சுக்கோங்க சார், என்டிஏங்கிற அதாவது திமுக எதிர்ப்புங்கிற ஒரே காரணத்துக்காக இவங்கெல்லாம் ஒரு அணியில சேர்ந்துருவாங்க, மேபி தேர்தலில் அப்படி டிசம்பர் ஜனவரியில் அப்படி ஆவதற்கு வாய்ப்புகள் இருக்குன்னு நீங்க தொடர்ச்சியா சொல்லிட்டு வர்றீங்க இல்லையா? இவரு இப்ப நீங்க சொன்னது போல இடையில ஒரு சஸ்பென்ஸா ஒரு வார்த்தையும் சொன்னீங்க, பாஜக இருக்குது, நம்ம கொள்கை எதிரின்னு நம்ம வந்து பிரகடனப்படுத்திட்டோம், இப்ப நம்ம முதல் தேர்தலே இவங்களோட கூட்டணி வச்சிட்டோம்னா நம்மளுடைய அரசியல் கரியர் மொத்தமா முடிஞ்சிடும். அப்போ எப்படி சார் அப்ப இந்த அமையக்கூடும்? பிஜேபி அல்லாத ஒரு கூட்டணி அமையக்கூடுமா?
எனக்கு ஆதரவாக பேசிய நண்பர்களுக்கு நன்றி. இது என்ன சொல்றீங்க?
விஜய் தானே சொன்னது.
ஆமா.
நான் யார் இது?
அது பிஜேபி உள்ளடங்கும்.
அவ்வளோதான் மேட்ரு, அவ்வளோதான். நான் தான் சொல்கிறேன், விஜய் ஏங்க அரசியல் புரிதலே இல்லைன்னும் போது அவர்கிட்ட எப்படிங்க கொள்கை தெளிவு இருக்கும்? அரசியல் புரிதலே இல்லாதவங்ககிட்ட எப்படி கொள்கை தெளிவு இருக்கும்? நான் மக்கள்கிட்ட விட்டுறேன், அவ்வளோதான். நான் ஏன் தலையை சொல்லணும்?
ம்.
ஒருத்தர்கிட்ட நீங்கள் தலைவராக தன்னை முன்னிலைப்படுத்திக்கிற ஒருத்தர்கிட்ட அரசியல் புரிதல் இல்லை, அவர்கிட்ட கொள்கை தெளிவு இருக்குமா? நீங்களே முடிவெடுத்துக்கங்க.
நிச்சயமா சார். சமகால அரசியல் சூழ்நிலை குறித்து நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா பகிர்ந்தீங்க. மிக்க நன்றி.